அத்தியாயம் - 1, அரண்ய வீடு. ஆயனரோட அரண்ய வீட்டுல பழைய மாதிரி மரம் செடி கொடி எல்லாம் செழிச்சு வளர்ந்து நிக்குது. அந்த மரங்கள் எல்லாத்துலயும் கொத்து கொத்தா மலர்கள் கிடக்கு. அந்த மலர்களை தழுவி வரக்கூடிய காற்று அந்த மலர்களினுடைய மணத்தை அந்த திசையெங்கும் பரப்புது. இந்த நிசப்தத்தை கலைக்கிற மாதிரி அங்கங்க அப்பப்ப சில பறவைகள் தங்களோட ஒலியை எழுப்புது. ஆனா இந்த இயற்கை அழகையெல்லாம் பார்த்து அனுபவிக்கிறதுக்கு அங்க மனிதர்கள் யாருமே இல்லை. ஆயனரோட வீட்டை சுத்தி எப்போதுமே சிற்பக்கலை சீடர்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்போ அந்த இடத்துல சீடன் யாருமே இல்லை. அதே மாதிரி ஆயனரோட வீட்டை சுத்தி கல்கல்ங்கிற ஒலி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஆனா இப்போ அந்த அரண்ய வீட்டுக்கு உள்ளே இருந்து ஒரே ஒரு கல்லொலி சத்தம் மட்டும் கல் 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 அப்படின்னு கேக்குது. ஆமா, அந்த ஆயனரோட வீட்டுக்குள்ள ஆயனரை தவிர வேற யாருமே இல்லை. ஆயனர் மறுபடியும் சிற்பங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அவரோட பொண்ணு சிவகாமியை இழந்து ஒன்பது வருஷம் ஆயிருச்சு. இந்த ஒன்பது வருஷமா அவர் உயிரோட இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் அந்த சிற்பக்கலை மட்டும்தான். இப்ப பாத்தீங்கன்னா அந்த சிற்பக்கூடத்துல நிறைய நடன சிலைகள் இருக்குது. அந்த சிலைகள் ஒன்னொன்னுமே சிவகாமியை ஞாபகப்படுத்துற மாதிரியே இருக்குது. ஆயனரோட உருவ தோற்றம் கூட ரொம்ப மாறி போச்சு. அவரோட தலையெல்லாம் வெளுத்து போய் அவர் தாத்தா மாதிரி ஆயிட்டாரு. ஆயனர் தன்னோட வேலையில முழு கவனத்தையும் செலுத்திக்கிட்டு இருந்ததுனால தான் வீட்டு வாசல்ல வந்து நின்ன ரதத்தினுடைய சத்தத்தை அவர் கேட்கல. தாத்தா அப்படின்னு குழந்தைங்களோட சத்தம் கேட்ட உடனே தான் திரும்பி பாக்குறாரு. மாமல்ல நரசிம்ம சக்கரவர்த்தியும் அவர் கூட ரெண்டு குழந்தைங்களும் வாசப்படியை தாண்டி வந்துகிட்டு இருக்கிறாங்க. மாமல்லரோட உருவம் கூட கொஞ்சம் மாறி போயிருக்கு. அவருடைய முகத்துல ஒரு கம்பீரமான தேஜஸ் தெரியுது. படபடப்புக்கு பதிலா தெளிந்த அறிவும், முரட்டு துணிச்சலுக்கு பதிலா வைர நெஞ்சத்தின் உறுதியும் அவரோட கண்கள்ல தெரியுது. அவர் கூட வந்த குழந்தைங்களோட தோற்றத்திலிருந்து அவங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தங்கச்சியும் அப்படின்னு நம்மால யூகிக்க முடியுது. மாமல்லரோட சாயல் ரெண்டு குழந்தைங்க முகத்திலையும் தெரியுது. தாத்தா அப்படின்னு கூப்பிட்டுட்டே ஓடி வரக்கூடிய அந்த குழந்தைங்களை தூக்கி கொஞ்சிக்கிறாரு ஆயனர். அந்த குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்கிறாரு. குழந்தைங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடுனதுக்கு அப்புறம் மாமல்ல சக்கரவர்த்தி அவங்கள பார்த்து சொல்றாரு, குந்தவி, மகேந்திரா ரெண்டு பேரும் வெளியே போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டுறீங்க, நான் தாத்தா கூட கொஞ்சம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களை என்ன பண்றாரு, வெளியே கொண்டு விடுறாரு. வெளியே யார் இருக்கா? நம்ம ரதத்தோட சாரதி கண்ணன் இருக்காப்ல. கண்ணன் கிட்ட மாமல்லர் சொல்றாரு, கண்ணா குழந்தைங்களை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கண்ணன் கிட்ட அந்த குழந்தைங்களை விட்டுட்டு மறுபடியும் ஆயனர் பக்கத்துக்கே வராரு.
மாமல்லர் ஆயனர் பக்கத்துல வந்த உடனே ஆயனர் சொல்றாரு, பிரபு, நீங்க எனக்கு கொடுத்த கட்டளையை நான் முடிச்சிட்டேன். நூத்தி எட்டாவது நடன சிலையோட வேலை இன்னைக்குதான் முடியுது அப்படின்னு சொல்றாரு. சிவகாமியோட பிரிவினால ஆயனர் நாளுக்கு நாள் அவருடைய மனநிலை, உடல்நிலை எல்லாமே மோசமாயிட்டு வருது. இதை பாக்குற நம்ம மாமல்லர் அவர்கிட்ட சொல்றாரு, எனக்கு நூத்தி எட்டு நடன சிலைகளை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அதனாலதான் ஆயனர் இவ்வளவு சிலைகளையும் செய்யறாரு, உயிரோடையும் இருக்கிறாரு. உடனே மாமல்லர் பதில் சொல்றாரு, ஆயனரே, உங்களோட நூத்தி எட்டு சிலைகளோட வேலை மட்டும் முடியல, என்னுடைய ஆயத்தங்களும் முடிஞ்சு போச்சு. விஜயதசமி அன்னைக்கு யுத்தத்துக்கு புறப்படுறோம். காலையில ஆயுத பூஜையை நடத்திட்டு சாயந்தரம் வாதாபி யாத்திரையை நான் தொடங்குறேன் அப்படிங்கிறாரு. பிரபு, நானும் கேள்விப்பட்டேன், திருக்கழுக்குன்றம் மலைச்சாரல்ல வந்து சேர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் சைனியத்தை பத்தி குண்டோதரன் சொன்னான். கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் யானைப்படையும் குதிரைப்படையும் காலாட்படையும் ஒரே சமுத்திரம் மாதிரி இருக்குதாமே. இன்னமும் வீரர்கள் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கிறாங்களாமே. வாளும் வேலும் ஈட்டியும் மலைமலையா குவிஞ்சு கிடக்காமே. குண்டோதரன் வந்து சொன்னதை கேட்டதுமே எனக்கு திருக்கழுக்குன்றம் போய் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. ஆயனரே, திருக்கழுக்குன்றத்துல இறங்கி இருக்கக்கூடிய படைகள் நமது சைனியத்துல மூணுல ஒரு பங்குதான். வடக்கே பொன்முகலி நதிக்கரையில ஒரு பெரிய சைனியம் நம்ம சேனாதிபதி பரஞ்சோதியின் தலைமையில காத்துக்கிட்டு இருக்கு. தெற்கே இருந்து பாண்டியனோட சைனியம் வந்துகிட்டு இருக்கு. வராக நதிக்கு பக்கத்துல வந்துட்டதா இன்னைக்குதான் செய்தி கிடைச்சது. பிரபு, என்னைய மன்னிச்சிருங்க, நீங்க ஏதோ காலம் கடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் மனசு நொந்து போயிருந்தேன். எப்பேற்பட்ட பகீரத பிரயத்தனம் செஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது அப்படிங்கிறாரு ஆயனர். பகீரத பிரயத்தனம்னா சொல்றீங்க ஆயனரே அப்படிங்கிறாரு மாமல்லர். ஆமா பிரபு. ஆயனரே, உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? நீங்க, நானு, மகேந்திர பல்லவர் மூணு பேரும் கடல் மல்லை துறைமுகத்துல பாறைகளை சுத்தி பார்த்துட்டு இருந்தோம். திடீர்னு மழை வந்துருச்சு. ஒரு பாறை ரெண்டா பிளந்த மாதிரி இருந்துச்சு. நடுவுல பள்ளம் இருந்துச்சு. பாறையில பெஞ்ச மழை தண்ணி அந்த பள்ளத்தின் வழியே கீழே கொட்டுச்சு. ஆகாச கங்கை விழுதுன்னு நான் சொன்னேன். உடனே அப்பா சொன்னாரு, இந்த இடத்துல பகீரதன் தவத்தை சித்தரிக்கலான்னு. நீங்களும் அதை ஒத்துக்கிட்டு சிற்பிகளை அழைத்து அந்த இடத்துல வேலையை தொடங்க சொன்னீங்க. அப்பதான் நான் அப்பா கிட்ட பகீரதனோட கதையை சொல்லும்படி கேட்டேன். அப்பா எனக்கு பகீரதனோட கதையை சொன்னாரு. பகீரதனோட கதையை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன். பகீரதனுடைய தவத்துக்கு என்னென்ன இடையூறுகள் நேர்ந்தன அவ்வளத்தையும் சமாளிச்சு அவன் எடுத்த காரியத்தை சாதிச்சதை நினைச்சு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். சின்ன வயசுல நான் அப்பா கிட்ட அந்த கதையை கேட்டது எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. வாதாபியிலிருந்து உங்க பொண்ணு சிவகாமியை அழைச்சிட்டு வராம திரும்பி வந்தப்போ மூணு வருஷத்துக்குள்ள படையை திரட்டிட்டு போய் வாதாபியிலிருந்து சிவகாமியை கூட்டிட்டு வந்துடணும்னு நானும் பரஞ்சோதியும் நிறைய திட்டம் போட்டுட்டே வந்தோம். மூணு வருஷத்துல நடத்தணும்னு நினைச்ச காரியம் இப்போ ஒன்பது வருஷம் ஆச்சு அப்படிங்கிறாரு மாமல்லர். பல்லவேந்திரா, ஒன்பது வருஷம் ஆயிட்டுன்னா சொல்றீங்க?
ஒன்பது யுகம் ஆனதா எனக்கு தோணுது அப்படிங்கிறாரு ஆயனர். எனக்கும் அப்படித்தான் ஆயனரே, சிவகாமியை பார்த்து பல யுகம் ஆன மாதிரி இருக்கு. நான் என்ன செய்ய முடியும்? ரெண்டு வருஷமா நாட்டுல மழை இல்லாம பஞ்சமா போச்சு. ஒரு வருஷம் பெரும் மழையினால சேதங்கள் நேர்ந்துருச்சு. இலங்கை இளவரசன் மானவன்மனுக்கு உதவி செய்ய வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அதே மாதிரி பாண்டியனுக்கும் சேரனுக்கும் நடந்த சண்டையில தலையிட்டு சமாதானம் செய்ய வேண்டிய நிலைமையும் வந்துச்சு. இந்த மாதிரி காரணங்களால மனச்சோர்வு ஏற்பட்டப்பெல்லாம் அடிக்கடி துறைமுகத்துக்கு போய் பகீரதனுடைய தவச்சிற்பத்தை தான் பார்த்தேன். மீண்டும் ஊக்கமும் தைரியமும் கிடைச்சது. கடைசியில பகீரதனோட முயற்சி எப்படி வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி என்னுடைய பிரயத்தனமும் பூர்த்தி அடைஞ்சிருச்சு. அடுத்த வாரத்துல போருக்கு புறப்பட போறேன் அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, இது என்ன புறப்பட போறேன்னு சொல்றீங்க அப்படிங்கிறாரு ஆயனர். வேற என்ன சொல்லணும் ஆயனரே அப்படிங்கிறாரு மாமல்லர். புறப்பட போகிறோம்னு சொல்லணும். பல்லவேந்திரா, இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் உயிரோட இருப்பேனோ தெரியாது. சிவகாமிய ஒரு தடவை என் கண்ணால பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் என் கண்ணை மூடணும் அப்படிங்கிறாரு ஆயனர். மாமல்லர் தன்னோட கண்கள்ல வழிஞ்ச நீரை தொடச்சிக்கிட்டு சொல்றாரு, ஆயனரே, உங்களோட மகளுக்காகவாது நீங்க உயிர் வாழ்ந்தே ஆகணும். சாவை பத்தி நினைக்க வேண்டாம். நீங்க வந்தே தீரணும்னா கண்டிப்பா நான் அழைச்சிட்டு போறேன். விஜயதசமி அன்னைக்கு புறப்படுறதுக்கு ஆயத்தமா இருங்க அப்படின்னு சொல்றாரு மாமல்லர். எல்லாரும் சிவகாமிக்காக படையெடுத்து போறாங்க. ஒன்பது வருஷம் ஆயிடுச்சுல்ல, சிவகாமி எப்படி இருப்பாளோ? விரைவில் சிவகாமியை நாமும் பார்ப்போம்.